Dindigul பேருந்து நிலையத்தில் நிறுத்தப்பட்டிருந்த அரசு பேருந்து திடீரென தீப்பிடித்து எரிய தொடங்கியதால் பயணிகள் அலறியடித்து ஓட்டம் பிடித்தனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சதீஷ் ரங்கநாதன் வழங்க கேட்கலாம். சதீஷ் ரங்கநாதன், தற்போது அங்குள்ள சூழல் குறித்த விரிவான தகவல்களை வழங்கலாம்.
நிச்சயமாக திண்டுக்கல் நகரின் மைய பகுதியில் உள்ள காமராஜர் பேருந்து நிலையம், இந்த பேருந்து நிலையத்திற்கு வட மற்றும் தென் மாவட்டங்கள்ல இருந்து பேருந்துகள் வந்து இங்க வந்து வந்து செல்றது. இது வந்து மாவட்டத்துல மையப்பகுதியில இருக்கிறதுனால இந்த பேருந்து நிலையம் ஒரு மற்ற பேருந்து நிலையங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு இணைக்கும் பேருந்து நிலையமாக இருக்கு. இந்த பேருந்து நிலையத்திற்கு நாள்தோறும் வந்து நூற்றுக்கணக்கான உள்ளூர் மற்றும் வெளியூர் பேருந்துகள் வந்து செல்கின்றன. இந்த இதற்கிடையே திண்டுக்கல் பேருந்து நிலையத்தில் போடியில் இருந்து புதுக்கோட்டை அறந்தாங்கிக்கு செல்லும் அரசு பேருந்து ஒன்று பயணிகளை ஏற்றிக்கொண்டு செல்வதற்காக திண்டுக்கல் அற காமராஜர் பேருந்து நிலையத்துல நின்று தயாராக நின்றிருந்தது. அப்போது பயணி ஒருவர் வந்து அமர்ந்திருந்த பேருந்துல வந்து ஓட்டுநருக்கு அருகே உள்ள அந்த இன்ஜினுக்கிட்ட இருந்து புகை வர்றதை பார்த்துட்டு திடீர்னு ஓட்டுநருக்கு தகவல் தெரிவிக்கிறாங்க. தகவல் தெரிவித்தோடனே அது உடனே பாத்தீங்கன்னா புகையா வர ஆரம்பிச்சது. அந்த புகையா வந்ததுல இருந்து தீ கொஞ்சம் சிறிது நேரத்திலே தீயை கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சது. இதனால பேருந்தில் பயணம் அமர்ந்திருந்த பயணம் செய்வதற்காக அமர்ந்திருந்த பயணிகள் வந்து கீழே இறங்கி அலறி எடுத்து ஓடி ஓடிவிட்டனர். ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் வந்து தீயணைப்பு துறைக்கு தகவல் தெரிவித்து தீயணைப்பு துறையினர் வந்து பேருந்து முதல் உதவி இதுல அந்த தீயை அணைச்சாங்க. அணைச்சதுல பேட்டரியில ஏற்பட்ட மின் கசிவு காரணமாக இந்த தீ விபத்து ஏற்க ஏற்பட்டிருக்கு. போக்குவரத்து நெரிசல் மிகுந்த இந்த திண்டுக்கல் காமராஜர் பேருந்து நிலையத்துல அரசு பேருந்து ஒன்று தீப்பிடித்து அங்கு எரிந்தது. பயணிகளிடையே பெரிய பீதியை ஏற்படுத்தியது. அதாவது அரசு பேருந்துகளை வந்து அரசு வந்து முழுமையாக வந்து பராமரிக்காதது காரணமும் ஆஹ் புதிய பேருந்துகள் வழித்தடங்கள்ல விடாததும் இந்த தீ விபத்து போன்ற இத ஒரு அசம்பாவிதங்கள் வந்து தொடர்ந்து நிகழ்ந்தவாறு இருக்கிறது குறிப்பிடத்தக்கது.
தகவல்களுக்கு நன்றி சதீஷ் ரங்கநாதன்.
மதுரை மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைக்கூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் ஐநூற்றி முப்பத்தி மூணு மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G Square Vaigai Crest, Madurai Velammal Medical College அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் nine point nine lakhs percent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.